வாழ்க வையகம். நண்பர்களே, குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு உள்ள குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டி இருக்கிற குழந்தைகளுடைய பெற்றோர்கள், பேரண்ட்ஸுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த ஸ்பெஷல் லேர்னிங், அதாவது குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளோட பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த குழந்தையை எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறக்காக ஒரு ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இல்லாமல் கற்றலில் குறைபாடு இருக்கும். அவங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கும். இந்த மாதிரி குழந்தை இருக்கிற பெற்றோர்கள், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கும் டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் கலந்துக்கலாம் இந்த வகுப்புல. ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்புல யாரெல்லாம் கலந்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, டிஸ்லெக்சியா உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களும் ஆசிரியர்களும், dysgraphia உள்ள குழந்தைகளின் பெற்றோர்களும் ஆசிரியர்களும், dyscalculia, டிஸ்பேசியா அப்படிங்கிற aphasia, dyspraxia, visual processing disorder, auditory processing disorder னு ஏழு விதமான கற்றலில் குறைபாடு இருக்கு. இந்த ஏழு விதமான குறைபாடு உள்ள குழந்தைகளுடைய பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இந்த வகுப்புல கலந்துக்கலாம். ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, ஒரு அருமையான வாய்ப்பு. அக்டோபர் மாதம் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இந்த வகுப்பை நடத்துபவர் திருமதி மதுரை மணிமேகலை அவர்கள். இவங்க பல வருடமாக இந்த மாதிரி குழந்தைகளோட டீல் பண்ணி ஒர்க் பண்ணி டீச்சராக இருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டு இலவசமாக தொலைபேசி மூலமாக பலருக்கும் ஆலோசனை கொடுத்து வரும் ஒரு அன்புள்ளம். அது மட்டும் இல்லாமல் மெதுவாக கற்றுக்கிற குழந்தைகள், ஆவரேஜ் ஸ்டடி, ஆவரேஜாக சராசரியாக படிக்கிற குழந்தைகளும் அவங்களோட பெற்றோர்களும் இதில் கலந்துக்கலாம். இந்த வகுப்பு குழந்தைகளுக்கான வகுப்பு இல்லை. இது போல பிரச்சனை இருக்கிற குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும், இல்லை ஒரு சாதாரண குழந்தை, நார்மல் குழந்தை இருக்கிறவங்களுடைய பெற்றோர்களும் கலந்துக்கலாம். வித்தியாசமான ஆலோசனையெல்லாம் கிடைக்கும். பிரச்சனை இருக்கிறவங்க தான் கலந்துக்கணும்னு இல்லை, யார் வேணால் கலந்துக்கலாம். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இல்லை புதுசான விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிற ஒரு சாதாரண மனிதர்கள் யார் வேணால் கலந்துக்கலாங்க. ஒரு அறிவு தானே தெரிஞ்சு வச்சுக்கிறதுனால. எனவே ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டி, குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு இருக்கிற குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த வகுப்பு அருமையான வகுப்புங்க. நிறைய புரிதல் இருக்கும்.
உண்மையிலங்க, நீங்கள் பலாயிரம் ரூபாய் செலவு பண்ணி பல இடத்துக்கு போனாலும் கிடைக்காத விஷயங்கள் அஞ்சே நாளில் உங்கள் வீட்டுக்குள்ள, நேரில் கூட வர வேண்டாங்க, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாதுங்க. அஞ்சு நாளுங்க மிகப்பெரிய விஷயத்தையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துறதுக்காக ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். கற்றலில் குறைபாடு உள்ள குழந்தைகளின் பெற்றோர்கள் ஆசிரியருக்கான ஆன்லைன் வகுப்பு ஐந்து நாள் வகுப்பு. ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டி சைல்டுடைய பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ்க்கான ஆன்லைன் வகுப்பு ஐந்து நாள் வகுப்பு, மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பை நடத்துபவர் மதுரை மணிமேகலை அவர்கள். உங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரன் யாருக்காவது இந்த மாதிரி குழந்தை இருந்தா அவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்க, கலந்துக்க சொல்லுங்க. உங்களுக்கு இல்லாட்டி பரவாயில்ல, இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துங்க. யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி விஷயத்தை எத்தனை வருஷம் ஆராய்ச்சி பண்ணி அதை வீடியோ எடுத்து ஆன்லைன் வகுப்பில் நாங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சு பல பேர்த்த வேலைக்கு வச்சு அதை உங்களுக்கு கொடுக்குறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நீங்கள் உங்கள் பங்குக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கு இந்த விஷயத்தை சேர்த்துறது உங்களது கடமை. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்புங்க, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் பதிவு செஞ்சால் லிங்க் கிடைக்கும். அனாட்டமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். ஸ்பெஷல் லேர்னிங் டிசபிலிட்டி வகுப்பு, குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கான குணப்படுத்தும் முறையை பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் அருமையான ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.